ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel VIMIS vlog. இன்றைக்கி நம்ம சேனலில் சிந்தட்டிக் சுடிதார் மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். ரொம்ப கம்மியான ரேஞ்சில் ஒன் நைன்ட்டி நைன் ருபீஸ்லேருந்து அப் டு த்ரீ ஃபிஃப்டி வரைக்கும் இருக்கிற மாதிரியான சுடிதார் மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ்லாம் வந்து இங்கே அவைலபிள் இருக்குது. ஸோ வாங்க இப்போ நம்ம கலெக்ஷன்ஸ்குள்ளே போயிட்டு என்ன ஷாப்லேருந்து பார்க்குறோம், என்ன ரேஞ்சில் பார்க்குறோம் அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்துடலாம். ஸோ நம்மளோட சேனல் விமிஸ் விலாகுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக வந்திருக்கீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா சென்னை டி நகர் ரங்கநாதன் ஸ்ட்ரீட்குள்ளே இருக்கிற ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸோட சூப்பரான ஆடியோ ஆஃபரில் போயின்னு இருக்கிற சிந்தட்டிக் சுடிதார் மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் தான் இப்போ நம்ம பார்த்துட்டுருக்கோம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சிந்தட்டிக் மெட்டீரியல் தான். டூ டாப் மெட்டீரியல்ஸும் இருக்குது. Two top one pant one shawl அந்த மாதிரியான மெட்டீரியலும் இருக்குது. குவாலிட்டி வைஸ் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ நிறைய பேருக்கு வந்து இந்த சிந்தட்டிக் மெட்டீரியல் பற்றியே தெரியும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வருஷ கணக்கில் நமக்கு வந்துட்டு யூஸ் ஆகும். வருஷ கணக்கில் நம்ம வந்து இது மாதிரி போட்டுக்கலாம். எவ்வளோ நாள் ஆனாலும் இது வந்து ஃபேட் ஆகாது, ஷிங்க் ஆகாது, கிழிஞ்சு போகாது. அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம லைனிங் வச்சு ஸ்டிச் பண்ணிட்டோம்னா ரொம்ப வருஷம் நமக்கு வந்து இது வரும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே கலரில் வரா மாதிரியான சிந்தட்டிக் சுடிதார் மெட்டீரியல்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் இது எல்லாமே. இதெல்லாம் பார்த்திங்கன்னா டூ ஃபார்ட்டி அந்த ரேஞ்சிலலாம் வந்துட்டு அவைலபிள் இருக்குது. இன்னும் வந்து கம்மி ரேஞ்ச்லேயும் வந்துட்டு நிறையா இருக்குது. நம்ம இன்னும் நிறையா கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்திங்கன்னா நீங்களும் இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். நிறைய வெரைட்டிஸ் இருக்குது இதில். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆடி ஆஃபரில் போயிட்டு இருக்கிறது தான். நீங்கள் இன்னும் ஆடி முடிஞ்சு எடுக்கிறீங்க அப்படின்னாக்கா இன்னும் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும், அவ்வளோதான். ஸோ இப்போ வந்துட்டு நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே சென்னை டி நகர் ரங்கநாதன் ஸ்ட்ரீட்குள்ளே இருக்கிற நம்ம ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸோட Aadi offer five to fifty percent வரைக்கும் போயிட்டு இருக்க ஆடி ஆஃபரில் சிந்தட்டிக் சுடிதார் மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் இப்போ நம்ம பார்த்துட்டுருக்கோம். ரொம்பவே கிராண்டாக ரொம்ப வந்து ஒரு நிறையா வந்து கலெக்ஷன்ஸ் பிடிக்காதவங்க, டிசைன்ஸ் பிடிக்காதவங்க இந்த மாதிரி சிந்தட்டிக் டிசைன்ஸ் வந்து சிந்தட்டிக் மெட்டீரியலில் வந்துட்டு சுடிதார் வேர் பண்ணுறதுக்கு ரொம்பவே லைக் பண்ணுவாங்க. எவ்வளோ குர்த்திஸ் வாங்கினாலும் வந்துட்டு ஸ்டிச் பண்ணி போடுற மாதிரி வந்து கண்டிப்பாக வரவே வராது. அந்த மாதிரி ஸ்டிச்சிங்கில் வந்துட்டு ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக வந்து நமக்கு ஸ்டிச்சிங் கொடுக்கறது வந்து பார்த்திங்கன்னா காட்டனை விட சிந்தட்டிக் மெட்டீரியல் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரியான synthetic material churidar material collections தான் இப்போ நம்ம பார்த்துட்டுருக்கோம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சிந்தட்டிக் மெட்டீரியல்ஸ் தான். டூ டாப் மெட்டீரியலும் இருக்குது. இதுவும் வந்துட்டு கொஞ்சம் அந்த ரேஞ்சில் நார்மல் ரேஞ்சிலே வந்துட்டு இருக்கிற மாதிரி two top one pant one shawl அந்த மாதிரியான மெட்டீரியல்ஸும் அவைலபிள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது லைனாக பார்த்திங்கன்னா சிந்தட்டிக் மெட்டீரியல்ஸ் தான். இந்த கோரா சிந்தட்டிக், அதுக்கப்புறம் வந்துட்டு இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நமக்கு இப்போ பேண்ட் அண்டு ஷாலில் மட்டும் வந்துட்டு ப்ளைனாக இருக்கும்.
டாப் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டிசைன்ஸ் இருக்கும், அது ரொம்பவே யூனிக்காக இருக்கும் அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம். அதெல்லாம் வந்துட்டு நிறையா இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டாப் மட்டுமே வந்துட்டு நமக்கு ப்ளைனாக வர மாதிரி, அதுக்கப்புறம் பேண்ட் அண்ட் ஷால் வந்து நிறைய டிசைன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அது மாதிரியும் நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. எல்லா கலெக்ஷன்ஸும் ரொம்ப யூனிக்காக இருந்தது. ஸோ இது வந்து நான் சொன்ன மாதிரி ரெண்டுமே ஷால் அண்ட் பேண்ட் வந்து பார்த்திங்கன்னா நிறையா டிசைன்ஸ் இருக்கும். டாப் வந்து அப்படியே ப்ளைனாகவே இருக்கும். ஸோ அந்த மாதிரி டிசைன்ஸு. ஸோ இதுலலாம் வந்துட்டு இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. நமக்கு ஒரே மாதிரி வேணும், இப்போ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒரே மாதிரி எடுக்க போகிறனால ஒரே மாதிரி டிசைன்ஸும் வந்துட்டு இங்கே அவைலபிள் இருக்குது. ஒரே கலர் ஒரே டிசைன்ஸ்லேயும் வந்து அவைலபிள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸு. ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா தெரியும், அவ்வளோ அழகான கலெக்ஷன்ஸ். இந்த பிங்க்கெல்லாம் பார்த்திங்கன்னா பேபி பிங்க்கு, அதில் குட்டி குட்டி ஃப்ளவர் டிசைன்ஸ் கொடுத்துருக்கிறதுலாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அல்டிமேட்டாக இருந்தது. ரொம்பவே டிசைன்ஸ்லாம் வந்து கொஞ்சம் யூனிக்காகவே இருந்தது, ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கே. ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி ஆஃப் நமக்கு வந்து இந்த டாப் கீழே அந்த ஓப்பனர் மட்டும் நமக்கு ஒரு டிசைன்ஸ் வரும், மேலே ஓவரால் பாடி வந்து நமக்கு ஒரு டிசைன்ஸ் வரும். ஸோ அந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் கூட வந்துட்டு இங்கே அவைலபிள் இருக்குது. ஸோ இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, நிறைய டிசைன்ஸ் இருக்குது. உங்களுக்கு இங்கே எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கடைக்கு போனீங்கன்னா ஈஸியாக நீங்கள் ஷாப் பண்ணிக்கிட்டு வந்துடலாம். ஸோ எல்லாமே கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நாம் பார்த்துட்டு இருக்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் சென்னை டி நகர் ரங்கநாதன் ஸ்ட்ரீட்குள்ளே இருக்கிற நம்ம ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸோட சூப்பரான Aadi offer five to fifty percent டிஸ்கவுண்ட்டில் போயின்னு இருக்க மாதிரியான சிந்தட்டிக் சுடிதார் மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் நம்ம இப்போ பார்த்துட்டுருக்கோம். ஸோ ப்ரைஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த two eighty to three sixty அந்த ரேஞ்சில் தான் இருக்குது, ஒன் நைன்ட்டி அந்த மாதிரி ரேஞ்சில் தான். ஸோ ப்ரைஸ் காமிக்கல சிஸ்டர் அப்படின்னு நீங்கள் என்னை கேட்காதீங்க, ஏன்னா வந்து எல்லா கலெக்ஷன்ஸுமே வந்துட்டு சேம் ப்ரைஸில் தான் வந்துட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு டூ எயிட்டியில் வரா மாதிரி. இதில் வந்து நமக்கு அந்த ஃப்ரண்ட்டில் நமக்கு அந்த பட்டன் டைப் டிசைன்ஸ்க்காக பட்டன் டைப் கொடுத்துருக்காங்க, ஓப்பனர் பட்டன் இல்லை. நிறைய அந்த சிக்கன் கிளாத்தில் அந்த மாதிரியான கிளாத்தில் கூட வந்துட்டு நிறைய டிசைன்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஸோ நிறைய பேருக்கு வந்து இந்த சிந்தட்டிக் மெட்டீரியல்ஸ்லாம் வந்துட்டு ரொம்பவே பிடிக்கும். அவங்களுக்குலாம் வந்து இந்த கலெக்ஷன்ஸ் ரொம்ப ரொம்ப லைக் பண்ணுவாங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க சிந்தட்டிக் சுடிதார் மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்குலாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, இன்னும் நிறைய டிசைன்ஸ் இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்துட்டு நமக்கு இந்த இந்த சிந்தட்டிக் மெட்டீரியலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த டிசைனிங் ஒர்க், அதாவது எம்ப்ராய்டிங் டிசைன்ஸ் கொடுத்துருக்கா மாதிரி ஃப்ரண்ட்டில், அதுக்கப்புறம் டாப்போட ஓப்பனர் பிளேஸில் அந்த மாதிரியான இடத்துலலாம் வந்து நிறைய கொடுத்துருந்தாங்க, எம்ப்ராய்டிங் டிசைன்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருந்தது.
நெக்ஸ்ட் இது ஃபுல்லுமே வந்து பார்த்திங்கன்னா சிந்தட்டிக்கில் வித்து நமக்கு அந்த எம்ப்ராய்டிங் டிசைன்ஸ் கொடுத்துருக்க மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான் இது எல்லாமே. ஸோ இது ஃபுல்லுமே வந்துட்டு அந்த மாதிரி எம்ப்ராய்டிங் டிசைன்ஸ் கொடுத்துருக்கிறது தான். உங்களுக்கு நம்ம பார்த்துட்டுருக்க இந்த கலெக்ஷன்ஸில் ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் கடைக்கு போகும்போது ஈஸியாக ஷாப் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட டைமும் ரொம்பவே ஈஸியாக சேவ் ஆகும். ஸோ எல்லா கலெக்ஷன்ஸும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் கலர் கொடுத்துருந்தாங்க. லைக் இந்த ரெட்டுக்கு வந்து நல்ல ஒரு சூப்பரான சாண்டல் கலர் வந்து கான்ட்ராஸ்ட் கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி இந்த ரெட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நேவி ப்ளூ கான்ட்ராஸ்ட் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கான்ட்ராஸ்ட் கலர்ஸ்லாம் வந்துட்டு நிறையவே அவைலபிள் இருந்தது. Jayachandran Textile T Nagar Ranganathan ஸ்ட்ரீட்டில் இருக்கிற ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்லேருந்து இப்போ நம்ம பார்த்துட்டுருக்கோம் synthetic churidar material collections. One நைன்ட்டிலேருந்து three sixty வரைக்கும் இருக்கிற ப்ரைஸில் இருக்க மாதிரியான சிந்தட்டிக் மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் தான் நம்ம இப்போ பார்த்துட்டுருக்கோம் சுடிதார் மெட்டீரியல்ஸ். ஸோ ரொம்ப ரொம்ப நிறைய ஆஃபரில் போயின்னு இருக்குது ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸில். இதுக்கு முன்னாடியும் சரி இதுக்கப்புறமும் சரி நம்மளோட சேனலில் இன்னும் நிறைய ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸோட வீடியோஸ்லாம் நம்ம வந்துட்டு போட்டிருக்கோம், போடவும் இருக்கிறோம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சுடிதார் மெட்டீரியல் கலெக்ஷன் சிந்தட்டிக் கிளாத்லேருந்து பார்த்துட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா டிசைன்ஸுமே வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, எல்லா கலெக்ஷன்ஸும் ரொம்ப நல்லா இருந்தது. அடுத்து வர வீடியோஸில் நம்ம வந்துட்டு இன்னும் காட்டன் சுடிதார் மெட்டீரியல்ஸ், அதுக்கப்புறம் குர்த்திஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ்லேயே வந்து காட்டன் குர்த்திஸ்லாம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. பலாசோ செட்டெல்லாம் வந்துட்டு ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. நானாமே வந்துட்டு நிறைய பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தேன் அந்த பலாசோ செட். ஸோ நம்ம எங்கேயாச்சும் ஸ்கூலுக்கு குழந்தைங்கள பிக்கப் பண்ணுறதுக்கு, ட்ராப் பண்ணுறதுக்குலாம் போகணும், மார்க்கெட் போகணும், டெய்லிக்கு எங்கே ஆஃபீஸ் போகிறோம், அந்த மாதிரி இருக்கவங்களுக்குலாம் வந்து அந்த பலாசோ செட் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அடுத்து வர வீடியோஸில் நான் பலாசோ செட்டு கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த கலெக்ஷன்ஸோட இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணுறோம். அடுத்து ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். நம்ம பார்த்துட்டு இருந்த இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே சென்னை டி நகர் ரங்கநாதன் ஸ்ட்ரீட்குள்ளே இருக்கிற ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸோட சூப்பரான ஆடியோ ஆஃபரில் போயின்னு இருக்கிற சிந்தட்டிக் சுடிதார் மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்தோம். ஒன் நைன்ட்டி ருபீஸ்லேருந்து த்ரீ சிக்ஸ்டி ருபீஸ் வரைக்கும் இருக்கிற கலெக்ஷன்ஸ் தான் இது எல்லாமே. அடுத்து ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுற. வீடியோ பார்த்துட்டு வெளில வரும்போது லைக் பட்டன் இருக்கும். வீடியோ எல்லாமே பிடிச்சிருந்ததுனாக்கா லைக் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குனாக்கா நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணிக்கிறதுக்கு மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.